விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் வந்து ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் வெள்ளித்திருப்பூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மூணு ஏக்கர் தோட்ட நிலம் பார்க்க வந்துருக்குறேங்க. தார் ரோடு முகப்பு தான், தோட்ட நிலங்க. ஒரு மூணு ஏக்கர் ஒம்பது சென்டு. பார்த்திங்கன்னா சுற்றி வர பென்சிங் போட்டிருக்குது. இப்போ பக்கத்தில் அந்த பக்கத்து காடெல்லாம் பாருங்கள், எல்லாம் வாழை, தென்னம்பிள்ளை, மக்காசோளம் எல்லாமே போட்டிருக்குது. எல்லாமே பக்கத்தில் பார்த்திங்கன்னா சிறப்பான விவசாய ஏரியா தாங்க. நீர்நிலை உள்ள ஏரியா தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா குச்சிக்கிழங்கு, அந்த பக்கம் வாழை, இந்த பக்கம் சேனக்கிழங்கு, மஞ்சள், இப்படி எல்லாமே வந்து பக்கத்தில் இந்த நாம் பார்க்க வந்த காட்டுக்கு பக்கத்தில் சிறப்பான வெள்ளாமையான ஏரியா தான். பாருங்கள், இது மஞ்சக்காட்டு மைனா பாருங்கள். இப்போ வந்து நாம் பார்க்க வந்த காட்டுக்கு அக்னி மூலையில் இருக்கிறேங்க. இதுதான் வந்து இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலைங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேர மூலை, அதான் தென்னம்பிள்ளை தெரியுது பாருங்க, அதுதான் வந்து உங்களுக்கு குபேர மூலை. உங்களுக்கு அதுவுமே கட்டாகலை. தென்னை குபேர மூலையும் நல்லா இருக்குது, அதுவும் கட்டாகலை. ஒரு செவ்வக டைப்பில் இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இரநூறு அடி அகலத்தில் ஒரு ஏழ்நூறு அடி நீளத்தில் இந்த தோ காடு அமைஞ்சிருக்குது. பார்த்திங்கன்னா தார் ரோடு முகப்பு ரெண்டு பக்கம் வந்துடுதுங்க. காட்டுக்கு கிழக்கு, காட்டுக்கு வடக்கு ரெண்டு பக்கமுமே தார் ரோடு அமைஞ்சிருக்குது. சுற்றி வரமே ஃபுல்லாக கம்பி வேலி போட்டிருக்குது. இப்போ நம்ம குபேர மூலை, அக்னி மூலை ரெண்டையும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஜலமூலையும் வாயு மூலையும் பார்த்துடலாம். வாயு மூலை, ஜலமூலை, அக்னி மூலை மூணுமே ரோடு பேஸ் வந்துடுங்க. ரெண்டு பக்கத்து ரோடு பேஸு, மூணுமே ரோடு பேஸில் வந்துடுது. இது நீர்நிலைக்கு பார்த்திங்கன்னா ஒரு போர் மட்டும் இருக்குதுங்க. சர்வீஸ் இன்னும் வாங்கலை. சர்வீஸுக்கு எழுதி வச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
பத்து ஹெச்பி சர்வீஸ்க்கு எழுதி வச்சுக்கிறாங்க. சர்வீஸ்னு கொஞ்ச நாளில் வந்துடும். இப்போ இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா மண் நல்ல களிமண் கொண்ட நல்ல கரிசல் மண்ணுங்க. நல்ல வெள்ளாமைக்கு உகந்த மண். கீழ்காட்டு மண்ணும் அதே தான். கீழ்காட்டில் பார்த்தீங்க மஞ்சள் சேனக்கிழங்கெல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த காட்டுக்கு மேற்கு திசையில் பார்த்திங்கன்னா கரும்பும் போட்டுக்கிறாங்க, வாழையும் போட்டுக்கிறாங்க, மக்காச்சோளமும் போட்டுக்கிறாங்க. அதனால் மண் வந்து அருமையான மண்ணுங்க. மண் எந்த குறைபாடும் இல்லை. இந்த தோட்டத்தில் இந்த ம காட்டுக்கு வந்து தென்னம்பிள்ளை பாக்கு பிள்ளையெல்லாம் வச்சு பராமரிக்கிறதுக்கு நல்ல ஒரு காடுங்க. பக்கத்தில் குடியிருப்பும் இருக்குதுங்க. பக்கத்து தோட்டத்தில் வீடு கட்டி பக்கத்தில் குடியிருப்பும் இருக்குது. நாம் இதே தோட்டத்தில் வந்து குடியிருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் குடியிருந்துக்கலாங்க. பாருங்கள், கிழக்கு பார்த்து நடு மையத்தில் வந்து அவங்க தடம் விட்டுருக்குறாங்க. இப்போ நாம் காட்டுக்குள்ளே வந்துட்டோம். இந்த மண் பாருங்கள், நல்ல ஒரு களிமண் கலந்த கருப்பு மண்ணுங்க. அதாவது மகிழி மண். நல்லா இருக்குது, விவசாயத்துக்கு அருமையாக இருக்குங்க. இந்த காட்டினோட வியூங்க. காட்டுக்குள்ளே ஒரு சர்வீஸ் இருக்குது. போர் அங்கிருந்து உங்களுக்கு காட்டாம வந்துட்டேன். போர் அங்கே இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே ஒரு சர்வீஸ் இருக்குது. ஆனால் மீடியேட்டர் சர்வீஸ் இல்லை, எழுதி வச்சுக்குன்னு சொன்னார். இந்த காடு பிடிச்சிருந்தா தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எல்லா விளக்கத்தையும் சொல்கிறேன். அதுக்குள்ளே தெரிஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ இந்த வீடெல்லாம் பார்த்திங்கன்னா ரோட்டுக்கு அந்த பக்கம் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா பூடேறி போச்சுங்க. காட்டுக்குள்ளே நடக்க முடியல. இது ஏதோ மீட்ரு வச்சுருக்குதுங்க. இது ஏதோ வேறு சர்வீஸாக இருக்குது. ஏன்னா ஃப்ரீ சர்வீஸு விவசாய சர்வீஸுக்கு மீட்ரு இருக்காது. மீட்ரு இருக்கிறதுனால இது வேறு சர்வீஸாக தெரியுது. இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் வந்துங்க நம்மளுக்கு ஜலமூலைங்க.
பாருங்கள், இந்த இந்த இடத்துல தான் வந்து ரோடு வந்து க டர்ன் ஆகி மறுபடியும் இந்த பக்கம் போகுது தார் ரோடு. இதுதான் வந்து நம்மளுக்கு ஜலமூலை. இதுலேருந்து மறுபடியும் வந்து வடக்கு திசை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வடக்கு திசை. கிழக்கு திசையில் ஒரு வீடு, வடக்கு திசையில் ஒரு வீடு, ரோட்டுக்கு அந்த பக்கம் குடியிருப்பு. பார்த்திங்கன்னா இந்த வாழை தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து உங்களுக்கு வந்து வாயு மூலைங்க. வாயு மூலை, ஜலமூலை, அக்னி மூலை மூணுமே ரோடு பேஸில் வந்துடுதுங்க. காடு நல்லா வந்து ஒரு நீள அகலம் கொண்ட அருமையான காடு. சரிவு பார்த்திங்கன்னா கிழக்கு சரிவில் அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு சரிவு காடு தான், வாஸ்துப்படி இருக்குதுங்க. எந்த குறையும் சொல்ல முடியாது. மண் நல்ல மண். இந்த நிலத்தினுடைய விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் விலை ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க ஒரு ஏக்கர் விலை. இது வந்து நம்ம வந்து நேரில் வாங்க இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம பேசிக்கலாம். இன்னும் குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சர்வீஸு வாங்காததுக்கு முன்னாடி சர்வீஸ் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுனாலும் கூட நம்ம ஒரு சோலார் வாங்கி பயன்படுத்திக்கலாம். போர் இருக்கிறதுனால சோலார் சிஸ்டம் போட்டு நாம் இப்போதைக்கு தண்ணி வெளியே எடுத்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு, இல்லை ரெண்டும் சேர்ந்து பண்ணுறதா இருந்தாலும் பண்ணி நல்லா ஒரு தோப்பு பராமரிச்சுக்கலாம். நல்ல ஒரு காடுங்க. நீளம் வந்து ஒரு இரநூறு அடிக்கு மேலே வரும். அகலம் நீளம் வந்து ஒரு ஏழ்நூறு அடியாட்டு வரும். நல்ல செவ்வக டைப்பில் அருமையாக இருக்குதுங்க. காடு வந்து வடக்கு கிழக்கு முகப்பில் அமைஞ்ச மாதிரி இருக்குது. நல்ல ஒரு காடுங்க. இந்த காட்டையெல்லாம் விட்றாதீங்க. ஒரு மீடியேட்டராக சொல்கிறேன், இதெல்லாம் வந்து தைரியமாக வாங்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆத்தண்ணியும் போகுதுங்க. ஆத்தண்ணியும் வாங்கிக்கலாம். இதுதான் ஆத்தண்ணி டேங்கு. ஆத்தண்ணி வந்து இப்போ கனெக்ஷன் இருக்குதான்னு தெரியல. கனெக்ஷன் இருந்தால் விசாரித்து வாங்கிக்கலாம் கூட. ஒரு யூனிட் ரெண்டு யூனிட் வாங்கிட்டோம்னா போதுங்க. ஆனால் ஏரியா தண்ணி ஏரியாங்க. போர்லேயே தண்ணி ஆயிரும். போர்லேயே தண்ணி இருக்கணும். போரில் தண்ணி அடங்காட்டி தான் அவங்க சர்வீஸ்க்கு எழுதி வச்சுக்கிறாங்க. பாருங்க, இப்போ வந்து வடக்கு திசையில் இருக்கிற தார் ரோடு பார்க்குறீங்க. இது வடக்கு திசையில் அமைஞ்ச தார் ரோடு. இது வந்து கிழக்கு.
எனக்கு தெரிஞ்சு இந்த பூமியெல்லாம் வந்து விலை குறைவாக தான் தெரியுதுங்க. இந்த காடு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு யோசிக்காமல் வாங்க, உடனே பண்ணிக்கலாம். பாருங்க, வடக்கு திசையிலிருந்து ஒரு கேட் விட்ருக்குறாங்க, ஒரு வழி உள்ளே போகிற மாதிரி, வடக்கிருந்து தெற்கு போகிற மாதிரி. முதல்ல நாம் ஒரு கேட்டு பார்த்தது வந்து கிழக்கிருந்து மேற்கு போகிற மாதிரி பார்த்தோம். இந்த மாதிரி காடு வந்து நல்ல ஒரு செவ்வக டைப்பில் நல்ல ஒரு நீள அகலமுள்ள ஒரு காடு நல்ல முறையாக அமைஞ்சிருக்குது. பார்த்திங்கன்னா லைன் வந்து காட்டுக்குள்ளேயே ஒரு லைன் போகுது, சர்வீஸ் எடுத்துக்கலாம், அதுவும் பிரச்சனை இல்லை. வேறு ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நிலம் தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.